நம்ம எல்லாருக்கும் தெரியும், இப்போதைய தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா வில்லன் அப்படின்னா இதற்கு முன்னாடி ஒரு பெரிய கொடிகட்டி பறந்த ஹீரோவை தான் வந்து வில்லனாக போடுறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து மன்சூர் அலிகான், அப்புறம் ஆனந்தராஜ், பிரகாஷ் ராஜ், ராதாரவி, ரகுவரன் இப்படி தான் வந்து வில்லனுக்கே உரிய அந்த தோரணையோடு இருக்கிறத தான் போடுவாங்க. பட் இப்போ என்னென்னா ஒரு பெரிய மார்க்கெட் இருக்க ஒரு ஹீரோவையே வில்லனாக போடுறாங்க. அது ஒரு லிஸ்ட்டு போட்டால் போயிட்டே இருக்கும். தனியொருவனில் அரவிந்த்சாமி ஆரம்பிச்சு வச்சார். நம்ம மக்கள் செல்வன் vijay சேதுபதியே கிட்டத்தட்ட ஒரு 6-7 படங்கள் தொடர்ந்து பல ஹீரோக்களுக்கு வில்லனா நடிச்சார். kamal, ரஜினி, vijay இப்படி பல ஹீரோக்கள் வில்லனா நடிச்சார். அதே மாதிரி இந்த பக்கம் நம்ம sj suriya அவரும் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக சக்ஸஸ் கொடுத்தவர் தான். அவரும் வில்லனா மாநாடு, மார்க் ஆண்டனி அப்படி இப்படின்னு பல படங்கள் தெறிக்க விட்டு வில்லனா நடிச்சிட்டாரு. இப்போது நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஹீரோ, கொடிகட்டி பறந்த ஒரு ஹீரோ, அவரை வில்லனா நடிக்க வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்காரு. பட் அவர் நடிக்க மறுத்துட்டாரு. ஆனால் அவருக்கு நடிக்க மறுத்துட்டு இன்னொரு ஹீரோ, அதாவது இன்னொரு டைரக்டரு shankar மாதிரியே படங்கள் எடுக்கக்கூடிய அவரோட இயக்கத்தை நடித்தார். நான் எந்த படத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா ஐ அப்படிங்கிற படம் தான். ஐ படத்தில் நமக்கே தெரியும், சுரேஷ் கோபி அவர்கள் வந்து வில்லனா நடிச்சிருப்பார். முதல்ல shankar அவர்கள் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்க முயற்சி பண்ணியது நம்ம karthik தானா. கார்த்தினா நவரச நாயகன் karthik, கிழக்கு வாசல் வருஷம் 16 karthik. ஆனால் இந்த கதையை கேட்டு அவருடைய கதாபாத்திரத்தை கேட்ட கார்த்திக்கு பிடிக்கல அப்படின்ட்டாரு. என்னுடைய கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு நடிக்கணும்னு சொல்லிட்டாராம். ஆனால் அதே karthik அவர்கள் கேவி ஆனந்த் இயக்கத்தில் தனுஷ்க்கு வில்லனா அயன் படத்தில் நடிச்சிருந்தாரு. உண்மையாலுமே அந்த படத்தில் கார்த்தியோட கேரக்டர் மிரட்டலாக இருக்கும். இத்தனைக்கும் லைவ்ல ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் அதிகாரி ஒரு ஓனராக வருவார், கார்பரேட் கம்பெனி CEO வருவார். ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த 80s வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு மாப்பிள்ளை கேரக்டர் வருவார். ரெண்டுலையுமே வில்லத்தனத்தோட உச்சத்தை தொட்டிருப்பார். ரெண்டு கெட்டப்பு, ஸோ ரெண்டு விதமான ஒரு மிகப்பெரிய ஒரு மெஜஸ்டிக்கான கேரக்டர்ஸு. ஸோ அப்படிப்பட்ட கார்த்தியை வந்து எப்படி ஐ படத்தில் சுரேஷ் கோபி கேரக்டர் நடிக்க வைத்த shankar முயற்சி பண்ணார் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் இப்போ நம்மள வந்து உலுக்கி இருக்குது. ஏன்னா சுரேஷ் கோபியே மலையாளத்தில் பெரிய ஹீரோ, அவர் நடித்தா கூட பரவாயில்ல. ஆனால் தமிழில் அதுவும் கார்த்தி எப்பேற்பட்ட ஒரு ஹீரோ, அவரை அநேகன் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான வில்லனாக காட்டினா கூட பரவாயில்ல, ஒரு டம்மி வில்லன் கேரக்டரில் அவரை நடிக்க வைக்கிறதுக்கு எப்படி சங்கருக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு தான் இப்போ சோசியல் மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஐ படத்தில் சுரேஷ் கோபிக்கு பதிலாக நவரச நாயகன் karthik நடிச்சிருந்தா அந்த படம் எப்படிப்பட்ட படமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.